ஒளி மாதிரி வந்து என் தலையில் இறங்குனாங்க. அதிலேருந்து அவங்கள தான் நான் பெருசாக நான் வணங்கின்னு இருக்கிறேன். கையை காட்டிக்கிறார், தலையிலேருந்து இப்படி இறக்கிருக்கிறாரு. எந்த பையன் எந்த உயிரோடு உக்காந்துட்டான். அப்புறம் அதோட சின்னங்க கீழே கிடக்கிற பேப்பர்லாம் எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் அந்த ஆன்மீகத்தை பற்றி படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் இப்போ திருவாசகமே இதை படிக்கிறேன். எனக்கு படிப்பு ரெண்டாவது தான். சும்மா இருக்கும்போது வாங்க, பூராத்தையும் கூட பாடுறேன், நீங்கள் எடுத்துக்கினே இருங்க.
Sithanpokku YouTube channel நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாண்டிச்சேரி கண்டமங்கலம் பக்கத்தில் இருக்கிற சின்னபாபு சமுத்திரத்தில் அமைந்துள்ள மகான் படே சாஹிப் அவருடைய ஆலயத்தில் உள்ள ஒரு அடியாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரை பார்க்குறதுக்கு முன்னாடி மகான் படே சாஹிப்பை பற்றி தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன குறிப்பு சொல்கிறேன். மகான் படே சாஹிப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் பல அதிசயங்களை பல அற்புதங்களை செஞ்சவர், செஞ்சுக்கிட்டும் இருக்கார். நீங்கள் ஒரு சிவனடியாரோ இல்லை Jeevasamadhi வழிபாடு செய்கிறீங்க, இல்லை நீங்கள் சிவபக்தன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு ஒரு முறையாவது வந்து பாருங்கள். சில பேருக்கு பிரச்சனைகள் எப்படி வருதுன்னே தெரியாது, இல்லை உடம்புல உள்ள நோய் தீரவே தீராது. எத்தனை டாக்டர்கிட்ட போனாலும் அவங்க உடம்புல ஒன்றும் இல்லைங்க அப்படிங்குவாங்க. ஆனால் உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த இடத்துக்கு நீங்கள் ஒரு முறை வந்துட்டு போனால் அதுக்கான தீர்வு கிடைக்கும். இது வாய் வழியாக வந்த செய்தி கிடையாது, அனுபவத்தில் சொன்ன விஷயம்தான் இது. நீங்கள் இந்த கோயிலுக்கு முதல் முறையாக உள்ளே போகிறீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு வெளியிலேயே ஒரு வாசகம் இருக்கும், மெடிக்கல் மிராக்கல் அப்படின்னு இருக்கும். இதை முதல் முறையாக பயணிக்கிறவங்களுக்கு எப்பவும் போல் ஒவ்வொரு கோயிலும் கடந்து செல்வது மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த கோயிலை விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் உங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அந்த மிராக்கல் நடந்தாலும் நடக்கலாம். அப்படி இல்லைன்னா எவ்வளவு சீக்கிரமாக நடக்குமோ அது நடக்கும். சில பேருக்கு கண்கூட நடந்திருக்கு. அப்படி உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா கீழே பதிவில் ஆம் இல்லை எஸ் அப்படின்னு கொடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த கோயிலை பற்றியான பெருமைகள் தெரியும், புரியும். 2 வருடத்துக்கு முன்னையே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேலே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் தனியாக ஒரு லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக அதை கிளிக் பண்ணி இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா,
மண்ணாதி பூதமாடி விண்ணாதி என்றனே மறைதன் கிணியடிய முடியனே மரியனே ரவியனே புனலுனே புனலுனே மண்ணெல்லாம் இரண்டேழுனே பொன்னுனே பொருளுனே இரணுனே ஒளியுனே போதிக்க வந்த குருனே எந்த புகழான கிரகங்கள் ஒன்பதுனே என் அறிவு ஜீவகோடிய நின்ற வைப்பனின் குறையலார் குறைப்பவனே ஈசனே சிவகாமி நேசனே என என்றதில்லை வாய் நடராஜனே.
அருணாசலேஸ்வராய நமக, அபிதாகுஜாம்பிகை நமக, ஓம் ஸ்ரீ மகான் படேசாயவே நமக, ஓம் திருச்சிற்றம்பலம். நல்லா படிக்கிறீங்களா? நல்லா படிக்கணும். ம் வாங்க. ம் வாங்க. ம்
கையில் கொடு மலர்,
ம் ம்
உக்காரு, முட்டி போடு.
உட்காரு.
ஆ,
நல்லா படிக்கிறியா? நல்லா உட்காரு. ம் ம் உட்காரு. ம். தாயார் இறந்தன்ன தந்தையம் இறந்தென்ன தன் பிறவி ஒரு கோடி தனமலை குவித்தென்ன தனபயரிடத்தன்ன தரணையம்.
நீங்கள் எந்த ஊருங்கய்யா?
நாங்களா?
ஆமாங்கய்யா.
நாங்கள் வந்து எனக்கு வந்து இதே ஊர் தான்.
ஆஹா. இங்கே நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க சாமி?
அங்கே வந்து எங்கள் மனைவி இறந்து ஒரு 10-15 வருஷமாக அவங்க இறந்துட்டாங்க செத்து. இங்கே வந்து நான் இங்கே வந்து பெருக்கி தள்ளிக்கின்னு இவர் படைக்கிற சாதத்தை வந்து விநியோகம் பண்ணிக்கின்னு அவங்க படைச்சி ஏதாவது கொடுப்பாங்க. ஏதாவது இதில் வந்து இந்த துடைப்பத்தை எடுத்து ஐயாவுக்கு பெருக்கி தள்ளிக்கின்னு அதில் ரவை சாப்பிட்டுக்கின்னு இருந்தேன்.
ம்.
சில உண்மையை உணர்ந்தேன். வாழ்க்கையில் வந்து வாழ்ந்து இந்த நிலைக்கு நான் வரும்போது எனக்கு தெய்வந்தான் எனக்கு வந்து இந்த 5 பூதம் இந்த 5 பிரபஞ்சத்தை உணரும்போது தெய்வ நிலை தான் எனக்கு வந்து ஒரு என்னமோ ஒரு பெருசாக எனக்கு ஒரு ஒரு ஆற்றல் எனக்கு அந்த ஒளி மாதிரி வந்து என் தலையில் இறங்குனாங்க. அதுலேருந்து அவங்கள தான் நான் பெருசாக நான் வணங்கின்னு இருக்கிறேன். அதோட சின்ன இங்கே கீழே கிடக்கிற பேப்பர்லாம் எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் அந்த ஆன்மீகத்தை பற்றி படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் இப்போ திருவாசகமே இதை படிக்கிறேன். எனக்கு படிப்பு ரெண்டாவது தான். எல்லாம் இந்த உண்மையை உணரும்போது இவங்க வந்து எனக்கு உண்மை நிலையை எனக்கு கொடுத்தாங்க. உண்மையாக வந்து இங்கே உட்காந்துருக்கிறேன். அதோட வந்து என்னுடைய லைன் இதுதான்.
படே சாஹிப் பற்றி சொல்லுங்கய்யா.
படேசாஹிப் பற்றியா?
ம். அவரை பற்றி சொல்லுங்கள்.
அவருக்கு மேலே ஒரு பாட்டு ஒன்று பாடிடுறேன்.
ம்.
ம்.
சின்ன பாபு சமத்தீரா சித்தர் வாழும் ஜெயித்தீரா மகான்படி சாயபி சன்னதி அதை மனதிக்கு தரும் நிம்மதி. சின்ன பாபு சமத்தீரா மகிழ மரத்தின் அடியிலே மகிழ்ந்த வந்த இறந்தவர். மகிழ மரத்தின் அடியிலே மகிழ்ந்த வந்த இறந்தவர். வேண்டுவதை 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 தந்தவர். வேண்டுவதை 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 தந்தவர். திருநீரை எள்ளி தந்து திருவருள் புரிந்தவர். திருநீரை எள்ளி தந்து திருவருள் புரிந்தவர். நினந்து நினந்து உருகவோ, நினந்து நினந்து உருகவோ நெஞ்சில் நிறந்தவர். சாயபே படே சாயபே சாயபே படே சாயபே சாயபே படே சாயபே. சின்ன பாபு சமத்தேராம் சித்தர் வாழும் ஜெயித்தீராம் மகான்படி சாயபு சன்னதி மனதைக்கு தரும் நிம்மதி. சின்ன பாபு சமத்தேராம். ஞாயிறு திங்கள் வாழ்த்திட செவ்வானின் மக்கள் வெல்லமே. ஞாயிறு திங்கள் வாழ்த்திட செவ்வானின் மக்கள் வெல்லமே. கடல் போல அலை மோதமே கண்ணுக்கே விரந்தாகமே. கடல் போல அலை மோதமே கண்ணுக்கே விரந்தாகமே. படி சாயபு நாமமே திசையெல்லாம் ஒலிக்குமே. படி சாயபு நாமமே திசையெல்லாம் ஒலிக்குமே. அவனாம சொல்ல சொல்ல, அவனாம சொல்ல சொல்ல பாவமெல்லாம் விலகுமே. சாயபே படி சாயபே சாயபே படி சாயபே சாயபே படி சாயபே. சின்ன பாபு சமத்தீராம் சித்தர் வாழும் சீத்தீராம் மகான்படி சாயபு சன்னதி அதை மனதைக்கு தரும் நிம்மதி. சின்ன பாபு சமத்தீராம்.
ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
என்னன்னு கேட்டிங்கன்னா, படேல் சாஹிப் வந்து அவர் வந்து ஒரு 4-5 தலைமுறை இருக்கும். வந்து இந்த இடத்துல அவர் வந்து வனத்தாமலத்தில் வந்து அங்கே வந்து தவம் பண்ணியிருக்கிறாரு ஒரு புளிய மரத்தங்கீழ. அந்த இடத்துல வந்து இந்த பசங்கள்லாம் கல் எடுத்து அடிச்சிருக்குதுவோ, அது நேராக வந்து இங்கே அவர் இங்கே வந்து மகிழ் மரத்தாண்ட வந்து உக்காந்துட்டார். அதோடு வந்து இங்கே வந்து பல பேருக்கு வைத்தியம் பண்ணியிருக்கிறாரு. அதில் வந்து என்னன்னுக்காரன்னா, ஒரு உக்காந்த இடத்துல வைத்தியம் பண்ணும்போது ஒரு பாம்பு ஒன்று கடிச்சிடுது. இது பெரியவங்க சொல்லிக்கிறாங்க, இங்கே அவங்களாம் இல்லை, அவங்களுடைய வார்த்தை தான் இப்போ நான் சொல்கிறேன். அதனால் வந்து பாம்பு கடிச்சிட்டுன்னா பாம்பு கடி கொடுத்துக்கிறாரு, நல்லாகி போய்க்குது. அவர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லா இருக்கிறவனே கட்டலில் வச்சு பாம்பு கடிச்சிடுதுன்னு சொல்லிட்டு தூக்கி வந்துக்கிறாங்க. அது வந்து கடிச்சவன் கடிச்சவன் தான், அது நல்லா ஆகாது, இது தூக்கி போங்கன்னு சொல்லிட்டார். அதை வந்து மறுபடியும் இதை நல்லா அளக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எடை போய் அதை எழுப்பி ஏந்திருப்பா ஏந்திருப்பா நிற்கிறாங்க. ஏந்துக்க முடியல. அதை செத்தவன் செத்தவன் தான் அவர் வரம் கொடுத்துட்டாரு. நல்லா இருக்கிறவனே செத்துட்டான். அவர்கிட்ட கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. அவர் வந்து நல்லா இருக்கிறவனே மூச்சு அடக்கிட்டார். அப்புறம் தூக்கின்னு படே சாப்பிக்கிட்ட ஓடியாந்து கட்டலாட தூக்கின்னு ஓடியாந்து அங்கே கிடச்சிருக்கிறாங்க. இது ஊரா முட்டை புள்ள, இவரை உயிராக்கி விடு சாமின்னு வந்து அங்கே அவர்கிட்ட அழுவிருக்கிறாங்க. அப்புறம் வந்து இப்படி கையை காட்டிக்கிறார், தலையிலேருந்து இப்படி இறக்கிருக்கிறாரு. எந்த பையன் எந்த உயிரோடு உக்காந்துட்டான். அப்புறம் பையன்கிட்ட இதை ஊரா முட்டை பிள்ளையெல்லாம் கொண்டு போய் இங்கே சாவடிச்சிக்கிற மாதிரி பாம்பு கடிச்சின்னு தூக்கி வந்தீங்களே, இது பிள்ளைக்காரங்கிட்ட பிள்ளைய ஒப்படைச்சிட்டு அவங்கவுங்க வேலையை போய் பாருங்கப்பான்னுட்டார். அப்புறம் வந்து பன்னவத்தில் ஒரு இடத்துல தங்கியிருக்கிறாரு.
அதோட மண்டகப்புட்டு முட்டத்தூர் மண்டகப்புட்டு கூட்டோடு மண்டகப்புட்டுன்னு அங்கே தங்கியிருக்கிறார் ரெட்டியார் வீட்டை. அங்கே ஒரு விபூதி குழா கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. அங்கே வந்து யார் உடம்பு சரியில்லைனாலும் அந்த விபூதி குழா எடுத்து இந்த விபூதி எடுத்து இடுங்க, அது யாருக்கு இருந்தாலும் நல்லா ஆகிடும்னு அங்கே கொடுத்துட்டு வந்துக்கிறாரு. அதோடு கொடுத்துட்டு இங்கே வந்து ஐயா வந்து இங்கே அமர்ந்தது தான் அப்படியே அமர்ந்தபடியாக இருக்கிறாரு. அப்படியே எல்லாருக்கும் அவர் வைத்தியம் பண்ணி ஒரு 30 காணி சம்பாதிச்சிருக்கிறாரு மக்களுக்கு. அவர் வந்து இப்போ அவர் சொத்து கவர்மெண்டில் ஏழை விட்டு வரவங்க யாருக்கு இந்த ஊர் தலைவரோ அவங்க நிர்வாகம் பண்ணிக்கின்னு அவங்க கவர்மெண்ட்டில் ஒப்படைச்சிட்டு அப்படியே அவங்கவுங்க வேலையும் பார்த்துக்கின்னு இருக்கிறாங்க. அவருக்கு ஒரு நாள் குரு பூஜை வரும் மாசி மகத்தின் அன்றைக்கி. அந்த குரு பூஜை எடுத்து அவர் அன்றைக்கி தான் ஒரு நாள் திருவிழா செய்வாங்க. இந்த அவர் வந்து பெரிய ஒரு மகானுங்க ஐயா. அந்த எந்த காயில் வந்தாலும் இந்த வப்பு சூனியம் அந்த யார் அந்த வச்சிட்டாலும் அவர் மகானு ஒரே ஒரு ரூபாய் இல்லாத செலவாக்கிறார். அவர் உடம்பு க்ளீனாக நல்லா ஆகிடுது, க்ளீனாக போகிறாங்க, நல்லபடியாக நல்லதை செய்கிறாரு. நிறையா டெல்லியிலேருந்து கூட வராங்க அவர் பார்க்கறதுக்கு. நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
இவர்கிட்ட பேசினதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது, இவருக்கு ஒரு புத்தகத்தை பரிசாக கொடுத்துருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்ட்டு. அடுத்த முறை வரும்போது இவருக்கு ஏதாவது ஒரு புத்தகத்தை பரிசாக கொடுக்கணும் அப்படின்னு யோசித்தேன். நீங்கள் அடுத்த முறை இந்த மகான் படே சாஹிப் இடத்துக்கு போனீங்க அப்படின்னா ஒரு ஆன்மீக புத்தகத்தை இவருக்கு பரிசாக கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Sithanpokku பயணம் தொடரும்.